பதிமூணு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்தி ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. தீபாவை காப்பாத்துறதா இல்லை கீதாவை காப்பாத்துறதா ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் தீபாவை செக்கப் பண்ணுறதுக்காக போயிருந்த டாக்டர் தீபாவை ஃபுல்லாகவே செக்கப் பண்ணுறாங்க. இவங்க இன்னும் ரெண்டு நாளைக்கு மயக்கத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அடிபட்டிருக்குது. பயப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. நான் கொடுக்குற டேப்லெட்டை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுங்க, அவ்வளோதான் போதும், அவங்க சீக்கிரமாகவே க்யூர் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி டாக்டர். இந்த பொண்ணு யார் என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு பணக்கார பொண்ணு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நான் அவங்களுக்கு எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. மறுநாள் நம்ம கீதாவுக்கு தலையில் போட்டிருக்கிற கட்டை அவுக்கிறதுக்காக அதே ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. கீதாவை பார்த்த உடனே டாக்டர் பயங்கர ஷாக்கிங் ஆகுறாங்க. என்னம்மா நீ நேற்று தான் நான் வந்து உன்னைய செக்கப் பண்ணிட்டு வந்தேன், நீ வந்து மயக்கத்தில் இருந்து தெளிகிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு நான் சொன்னேனே, அதுக்குள்ளேயே உனக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நேற்று என்னைய பார்க்கறதுக்காக நீங்கள் வந்திருந்தீங்களா? நேற்று ஆமாம், நான் தான் உன்னைய பார்க்கறதுக்காக வந்திருந்தேன், நீ கூட முழு மயக்கத்தில் தானே இருந்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓஹோ, அப்போனா இந்த டாக்டர் தீபாவை பார்த்துருக்குறாங்க, அதனால தான் தீபான்னு நினச்சிட்டு என்னக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க போல. சரிங்க டாக்டர், நேற்று என்னைய எங்கே வந்து சந்திச்சிங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா டாக்டரும் தீபா இருக்கிற இடத்த சொல்லிடுறாங்க. சரி, நம்ம அப்புறமா வந்து நம்மளுடைய கட்டை அவுத்துக்கலாம், இப்போதைக்கு தீபா இருக்கிற இடத்த போ பார்க்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி கீதா வந்து முடிவு செய்கிறாங்க. அந்த டாக்டர் சொன்ன அட்ரஸுக்கு கீதா வேகமாக ஒரு ஆட்டோவை பிடிச்சி அந்த இடத்துல போய் இறங்குறாங்க. அப்போ பார்த்தா அந்த வீடு பூட்டி கிடக்குது. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாங்க கீதா, இந்த வீட்டில் இருந்தவங்களாம் எங்கே போனாங்க, எதுக்காக உங்கள் வீடு பூட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா, இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மலையில இருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்துட்டான்னு சொல்லி இந்த வீட்டுக்கார அம்மா தூக்கிட்டு வந்திருந்தாங்க. நேற்று கூட டாக்டர்லாம் வந்து பார்த்தாங்க. இவங்களுக்கு சித்த மருவ மருத்துவத்து மூலமாக தான் குணப்படுத்த முடியும்னு இங்கே அக்கம் பக்கத்தில் எல்லாருமே சொன்னதுனால அவங்க கூட்டிக்கிட்டு போயிட்டாங்கம்மா. அந்த பொண்ணுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்காக எங்கே போனாங்க என்னன்னு எனக்கு தெரியாதும்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை உடனே நம்ம கார்த்திக் சார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு கீதா நினச்சி உடனே கார்த்திக் கால் பண்ணுறாங்க. எங்கே இந்த டைமில் நீங்கள் எதுக்காக அங்கே வெளியே போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சார், தீபா இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு சார், உடனே நீங்கள் கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் பயங்கர சந்தோஷத்தில் காரை எடுத்துகிட்டு வேகமாக போகிறாங்க. எங்கே இங்கே எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கீதாவும் அட்ரஸை சொல்கிறாங்க. கார்த்தி அங்கே வந்துடுறாங்க. சார், நான் டாக்டரை பார்க்குறதுக்காக போயிருந்தேன். அந்த டாக்டர் நேற்று தானமா உன்னை வந்து பார்த்தேன்னு எல்லாத்தையுமே சொன்னாங்க. அதுக்கப்புறமா அட்ரஸை வாங்கிட்டு நான் இங்கே வந்து பார்த்தேன்.
நீங்கள் சொன்ன மாதிரியே மலையில் இருந்து கீழே விழுந்த பொண்ணை இங்கே தான் கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்துருக்குறாங்க. அவங்களுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்காக இங்கேருந்து வேற ஒரு ஊருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்கன்னு அக்கம் பக்கத்தில் சொல்கிறாங்க. அவங்க எங்கே போனாங்கன்னு தான் சார் எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, நான் வெளியே இருந்தால் எனக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீதா வந்துட்டு வீடு கிளம்பி போகிறாங்க. சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எனக்கு திரும்ப திரும்ப உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செய்ய போகிறேன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இந்த உதவி செய்கிறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீதா வீடு கிளம்பி போகிறாங்க.